அதுதான் ஒ- நாங்க ஸ்ட்ரக்சர்டா பண்ணணுங்க. முதல்ல அந்த கட்டடத்துல விஜயகாந்த் சார் கேப்டன் ஐயாவோட ஆஹ், பங்களிப்பு வந்து சாதாரண பங்களிப்பு இல்ல. அந்த நடிகர் சங்க கட்டடத்துல அது நடத்தினா அதுதான் பெருமை. அதுதான் என்ன என்னை பொறுத்த வரைக்கும். சோ அது டெஃபினட்டா அது ந- அது அந்த க- கண்டிப்பா கண்டிப்பா அந்த இடத்துல தான் அவரோட உழைப்பு தான் அந்த நடிகர் சங்கம் அது மீட்டினது. முதல்ல அந்த பத்திரத்தை மீட்டினது அவரு தான். சோ அவருக்கு அவர் வந்து அவருக்கு கொடுக்க வேண்டிய அந்த அங்கீகாரம் வந்து அந்த அந்த நிலத்துல தான் கொடுக்கணும். சோ அதுதான் முறை.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜெயமுருகன். நடிகர் சங்க கட்டிடத்தை ஒரு ஆண்டுக்குள் கட்டி முடிக்கப்பட்டு திரு கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாராட்டு விழா எடுப்பதாக விஷால் அவர்கள் அறிவித்துள்ளார். மிகவும் மகிழ்ச்சி, வரவேற்கத்தக்கது, மிகவும் சந்தோஷம். அதோட இன்னொரு கோரிக்கையும் நடிகர் சங்கத்துக்கும் விஷால் அவர்களுக்கும் வைக்க விரும்புகிறேன். நடிகர் சங்கத்துக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தவர் கேப்டன் அவர்கள். நடிகர் சங்கத்தை தன் குடும்பமாகவே பாவித்தவர் கேப்டன் அவர்கள். நடிகர் சங்கத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வரணும்னு முழு மூச்சுடன் பாடுபட்டவர் திரு கேப்டன் அவர்கள். கேப்டன் அவர்கள் நடிகர் சங்க கடனை அடைத்தார், பெருந்தொகையை இருப்பு வைத்தார் என்பதுதான் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அதுக்கு அவர் என்னெல்லாம் பண்ணாருன்னு பலருக்கு தெரியாது.
எங்கள் நடிகர் சங்கத்தின் தலைவர் தம்பி விஜயகாந்த் அவர்கள் அவர்களுடைய முயற்சியினால் இவ்வளவு பெரிய நட்சத்திர பட்டாளத்தை கொண்டு வந்து இங்கே நிறுத்தி இருக்கிறார். அவருக்கு.
கமல் சாரும் ரஜினி சாரும் மேடைக்கு வருவாங்க.
முன்னணி நடிகர்கள் நடிகைகள் பல கோடி கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. அவர்களை ஆளுக்கு ஒரு கோடி ரூபா நடிகர் சங்கத்துக்கு கட்ட சொன்னாலே கடனை பூரா அடைச்சிருக்கலாம். ஆனால் கேப்டன் அப்படி செய்யலை. ஏன் தெரியுமா? நடிகர்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லைங்கிறத கேப்டன் அவர்கள் உணர்ந்திருந்தார். நடிகர்கள் நடிகைகளை ஒரே குடும்பமாக ஒன்று சேர்க்க வேண்டும் என்பதில் திரு விஜயகாந்த் உறுதியாக இருந்தார். அதற்காகவே கேப்டன் அவர்கள் கலை நிகழ்ச்சிகளை நடத்த திட்டமிட்டார். கலை நிகழ்ச்சிக்காக இரநூத்தம்பது முன்னணி நடிகை நடிகைகளை ஒன்று சேர்த்தார் கேப்டன். அது சாதாரண விஷயம் கிடையாது. இதுதான் திரு விஜயகாந்த் அவர்களின் நிர்வாக திறமை. ரஜினிகாந்த் கமலஹாசன் அவர்களை இணைக்கிறது பெரிய விஷயம். அது என்ன செய்யாது தெரியுமா கேப்டன்? திரு ரஜினிகாந்த் வீட்டுக்கு போனார் விஜயகாந்த். போய் தரையில் போய் உட்காந்துக்கிட்டாரு. ரஜினிகாந்த் பதறிட்டார். விஜய் எந்திரிங்க எந்திரிங்க, சோபாவில் உட்காருங்க.
கேப்டன் உடலை, ஏன்னா நீங்கள் வாரீங்கண்ணே, நீங்கள் வாரேன்னு சொன்னாதான் நான் எந்திரிப்பேன், அண்ணே இது நம்ம குடும்பனே, நம்ம குடும்ப கலை நிகழ்ச்சினே, நீங்கள் கண்டிப்பாக வாரீங்க, வாரேன்னு சொன்னாதான் நான் இப்போ எந்திரிப்பேன், இல்லைன்னா எந்திரிக்க மாட்டேன் அப்படின்னு அடம் பிடிச்சி ரஜினிகாந்த் கிட்ட சம்மதத்தை பெற்றார் கேப்டன். கமல் சார்கிட்ட போய் சார் நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு அடம் பிடிச்சி அவரையும் வர வச்சு ஒவ்வொரு நடிகர் நடிகை வீடுகளுக்கு சென்று அவங்களை எல்லாம் வர வச்சு டேட் பிக் பண்ணி இவ்வளோ பேரையும் ஒன்றிணைத்தவர் கேப்டன். யூக்கோ பார்க்காம எல்லாத்தையும் போய் கூப்பிட்டு பெரிய நடிகர் சின்ன நடிகர்னு பார்க்காம கூப்பிட்டு ஒன்று சேர்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. அது கேப்டனால் மட்டும்தான் முடியும். இன்னும் மேலும் யாராலையும் அது முடியாது. இதுக்குள்ள அத்தனை நடிகரும் ஒன்று சேர்க்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அதே மாதிரி ஷூட்டிங் முடிஞ்சு ஆறு மணிக்கு போனார்னா பத்து பதினோரு மணி வரைக்கும் நடிகர் சங்கத்திலேயே இருப்பார் கேப்டன். அவரை சாயந்தரம் போய் ஆறு நாள் பார்க்கலாம். நடிகர் நடிகைகளுக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி முன்னாடி போய் நின்று சுமூகமாக முடிச்சு கொடுப்பார். சத்யராஜ் அவர்களுக்கு வள்ளல் பட பிரச்சனை போது அவர் கூப்பிடாம தானே முன் வந்து பிரச்சனையை தீர்த்து கொடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள். இருக்கும்போது நடிகைகளை பற்றி யாரும் தப்பாக எழுத முடியாது. தப்பா எழுத பத்திரிகை ஆசிரியர்களை வீட்டுக்கு கூப்பிட்டு ஏன்னா இப்படி எழுதுதீங்க, நடிகையெல்லாம் பாவப்பட்ட சென்மங்கண்ணே, அவங்களை இப்படி எழுதாதீங்கன்னு அறிவுரை கூறி அன்பாக பேசிய அவர்களை அப்படி எழுத விடாமல் பண்ணி விடுவார். அதே வேளையில் ஏய் அப்படின்னு அதிகாரமும் பேசுவார். கேப்டன் அவர்கள் இப்போ ஆக்டிவிட்டியாக இருந்தாருன்னா பயில்வான் ரங்கநாதன் போன்ற ஆட்கள்லாம் இப்படி எழுத முடியாது, இப்படி பேச முடியாது அவங்களால. அதே மாதிரி நாடக நடிகர்களுக்கு ஏகப்பட்ட சலுகைகளை பண்ணியிருக்கார் கேப்டன். மரணம் எதுவும் ஏற்படும் போது பெரிய தொகையை குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணார். மரணம் போன்ற துயர் சம்பவங்கள் ஏற்படும் போது முதலாக போய் நிற்பார் கேப்டன். நடிகர்கள் கஷ்டப்படுவதை கேப்டன் விரும்பினதே கிடையாது. பசினால கேப்டன் துடிச்சிருவார். ஒரு முறை அப்படிதான் கலை நிகழ்ச்சிக்கு சென்றுட்டு திரும்பி வரும்போது பல நடிகர் நடிகைகள் சாப்பிடலன்னு கேள்விப்பட்டு பதறி போயிட்டார் விஜயகாந்த். ட்ரெயினை நடு வழியில நிறுத்த சொல்லி திருநெல்வேலி கயத்தார் பக்கத்தில் நிப்பாட்டிட்டு அங்கே தனக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் போட்டு சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணி நடிகர் நடிகைகளை பசியாற்றி கூட்டு சென்றவர் கேப்டன். கேப்டன் அவர்கள் நடிகர் சங்க தலைவராக இருந்த போது அவரை யாருமே ஒரு குறை கூட சொன்னது கிடையாது. இவ்வாறு நடிகை நடிகைகளுக்காக பல கஷ்டங்களை அனுபவிச்சவர் கேப்டன். சம்பள பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளருக்கும் சரி, நடிகர் நடிகர்களுக்கும் சரி, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சுமூகமாக முடித்தவர் கேப்டன். சங்கம் இந்த லெவலுக்கு வந்ததுக்கு முழு பொறுப்பும் கேப்டனே சேரும். புதிதாக கட்டி முடிக்கப்படும் நடிகர் சங்க கட்டடத்துக்கு கேப்டன் அவர்களின் பேரை சூட்ட வேணும்னு கோரிக்கையாக வைக்கிறோம். கேப்டன் பேரை நடிகர் சங்கத்துக்கு வச்சா கேப்டனுக்கு பெருமை கிடையாது, நடிகர் சங்கத்துக்கே பெருமை.